ஜாக்டோஜியோ இன்னைக்கு எதுக்கு போராடிட்டு இருக்காங்க? ஏன் வந்து பகிரங்கமா சொல்றாங்க, நாங்கள் பார்த்ததிலேயே மோசமான முதலமைச்சர். இதைத்தானே நாங்கள் ஆரம்பத்திலேன்னு சொல்லிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு மோசமான ஒரு ஒரு நிர்வாக தலைமை திறமை கொண்ட ஒரு நபரை நீங்கள் ஆட்சி பீடத்தில் அமர்த்தினீர்கள் என்றால் அத்துடன் நீங்கள் தமிழகத்தை மறந்துவிட வேண்டும்னு நாங்கள் ஆரம்பத்திலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த ஆசிரியர்கள் பிரச்சனையில கூட்டணி கட்சி தலைவர்களும் மௌனம் காக்குறாங்க.
கம்யூனிஸ்ட் மௌனம் காக்குறாங்களே, ஏன் வாய மூடி இருக்காங்க? இங்க அந்த கூட்டணி கணக்கு இருக்கிறது என்ற ஒரே ஆணவத்துல இவர் ஆடுறாரு. கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல. பகுதி நேர ஆசிரியருக்கும் அவனுக்கு என்ன பிரச்சனை, என்ன என்ன சம்பந்தம்? அப்ப அப்ப இங்க ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. நான் இவரை போய் நீங்கள் நம்பினீர்களே, இவர்கள் உங்களே இல்லை, நீங்கள்லாம் படித்தவர்கள். படிக்காத பாமரர்களை கூட ஏமாற்றி இருக்கிறார்கள். எப்படி? ஏன் திருப்பரங்குன்றத்தில் நவாஸ் கனியை அனுப்பி அவ்வளவு பெரிய அரசியல் செய்ய முடிந்த உங்களால் ஏன் மேல்பாதி விவகாரத்தில் உங்களால் தலையிட முடியவில்லை? ஏன் திருமாவளவன் அனுப்ப வேண்டியதானே? இன்னைக்கு நான் உங்களை விரும்பி வாக்களித்தேன், எனக்கு எங்களுக்கே ஏமாத்திட்டீங்களேன்னு சொல்றது யாரு?
அதை
இவருக்கு வாக்களித்த மக்கள். அதுவும் என்ன, அரசு ஊழியர்கள். அரசு ஊழியர்கள் யாருக்கும் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று விதியே இருக்கு. அதையும் மீறி நாங்கள் உங்களுக்குத்தான் பிரச்சாரம் செய்தோம், உங்களை வந்து ஆட்சியில் அமர்த்தினோம், எப்படி எங்களை ஏமாற்றி விட்டீர்களே, ஏன் உன்னால நிரந்தரமாக்க முடியல? ஏனென்றால் உன்னால சம்பளம் கொடுக்க முடியாது, உங்க கஜானா காலி. இருக்கின்றவர்களுக்கே சம்பளம் கொடுப்பதற்கு உனக்கு வழி இல்லை. இதுல வேற பெருமை பீத்தல். நாங்கள் ஐம்பத்தைந்தாயிரம் கோடி கல்வித்துறைக்கு நாங்கள் தான் கொடுத்திருக்கிறோம், ஒதுக்கி இருக்கிறோம், வேற எந்த மாநிலமும் கொடுக்கல என்று யார் சொன்னது?
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழகத்துல அரசு பள்ளிகளில் பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றக்கூடியவர்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படிங்கிற விஷயம் தொடர்ச்சியாக அவர்கள் ரொம்ப நாளாக அரசுகிட்ட கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் பேர் வந்து இன்னும் பணி நிரந்தரம் செய்யப்படாமல் இருக்காங்கன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அரசுக்கு வந்து ஒரு அறிக்கை விடுத்திருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன? ஏன் இன்னும் அரசு தாமதம் காட்டுறாங்க?
இதை வந்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே இதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையை வைத்து அதை பரிசீலனை செய்யக்கூடிய நிலைமையில இருக்கும்பொழுதுதான் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இந்த ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு முன்னரே நீங்க பார்த்தீங்கன்னாக்க, ஸ்டாலின் வந்து எங்கெல்லாம் போராட்டம் நடக்குமோ அங்கே போய் நின்றுவார். அதுக்கு ஆதரவு. அது எதுக்கு நடக்குது, அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா, அதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. போராட்டம் நடக்குதா, அவருக்கு கொடுத்த மேண்டேட், பிரசாந்த் கிஷோரா எவனோ ஒருத்தன் நடத்தி வழி நடத்தினான் இல்லையா, சுனிலா எவனோ ஒருத்தன், நீ அங்கே போயிடு பொம்மை மாதிரி நின்று. அதனால தான் இவர் பொம்மை முதலமைச்சர்னு சொல்கிறோம் இல்லையா, இதனால தான் அங்கே போய் நின்று நான் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன். ரோட்டில் ஒரு பத்து பேர் சேர்ந்து கத்துறாங்க, இவர் வண்டி போயிட்டுருக்கு பார்க்குறாரு, உடனே இறங்கி போய் அங்கே நின்று நான் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன். ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும். இதுதான் அவருடைய வழிமுறையாக இருந்தது. அதாவது எத்தை தின்றால் பித்தம் தெளியும் அப்படின்ற நிலையில எதையாவது செய்து ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்றது தான். இத்தனைக்கும் மாபெரும் கூட்டணி, அதை வச்சுக்கிட்டே இவர் இப்படிதான் பண்ணிட்டு இருந்தார். பேனர் விழுந்துருச்சுங்க. அதாவது இது வந்து ஒரு வருத்தமான விஷயம்தான், இது யாரும் மறுக்கல. பேனர் கீழே விழுந்துருச்சு. அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சிக்காரர் தவறாக வைத்தது, சட்டத்திற்கு புறம்பாக வைக்கப்பட்டது பேனர். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அது வந்து அந்த பக்கம் வந்த ஒரு டூ வீலர் மேலே விழுந்துருச்சு. இது வந்து அந்த பெண்மணி மேலே விழுந்துருச்சு.
ஒரு பெண்மணி
இது வந்து வருத்தப்படக்கூடிய விஷயம் தான். ஆனால் அதற்கு அந்த பெண்மணி வீட்டிற்கே சென்றார். அப்பொழுதும் ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று சொன்னார். இன்னைக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையினர் மீது நடக்க நடக்கக்கூடிய தாக்குதல்கள், காவல்துறை கொலை செய்யப்பட்டிருக்கிறார், ஒரு காவல்துறை அதிகாரி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் மதுரையில் அப்படின்ற பொழுது அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கின்ற சம்பவங்களை எல்லாம் வைத்து நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுதுல்ல. இதை போன்றுதான் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் விவகாரத்திலும் இவர் போய் நின்று அது என்ன ஏது எதையும் புரிந்து கொள்ளாமல் அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள், நான் ஆதரிக்கிறேன்.
வாக்குறுதி கொடு.
சரி, நீங்க வந்து நாலு வருஷமா ஏன் அதை கேட்டல? ஏன் உன்னால பண்ண முடியல?
அதான் அதான் இப்ப ஆசிரியர்கள் கேட்கறாங்க, நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க, அதை நம்பி தான் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், இப்படி பண்றீங்க அப்படின்னு
ஆமா ஆமா, அப்படி எல்லா தரப்பையும் ஏங்க அவன் வெக்கமே இல்லாம வந்து நிக்கிறானேங்க. அவன் மேடையில வந்து நின்று என்ன சொல்றாங்க, என்னங்க சொல்றான்? உங்களுக்கு தெரியும் ஒரு மேஜிக் ஃபார்முலா, அதை எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். சொன்னானா இல்லையா அந்த அயோக்கிய பையன்? யார் அந்த உதவாநிதி சொன்னானா இல்லையா?
சொன்னார். சொன்னார்.
அப்ப அப்படி சொன்னவன் ஏன் அதை செய்யல? இன்று வரையில் அந்த நீட் தேர்வுக்காக அந்த மாணவிகள் மாணவர்கள் இவர்கள் இறந்து போகிறார்கள் என்றால் அதன் அதனுடைய மொத்த பொறுப்பும் யாருக்கு? அப்பனும் பிள்ளைக்கும் தான். நீ தானே மேஜிக் ஃபார்முலா இருக்கு. நீங்க ஆட்சிக்கு வந்து நான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. என்ன உங்க மேஜிக் ஃபார்முலா கேட்டால் ஒற்றை கையெழுத்து என்று நாங்கள் சொன்னோம். அது எங்கள் கையெழுத்துன்னு சொல்லவில்லை, உங்கள் கையெழுத்து. நீங்கள் ஒருவரும் ஒற்றை கையெழுத்து போட்டீர்கள் என்றால் இந்த ஒவ்வொருவரும் போடுகின்ற அந்த ஒற்றை கையெழுத்தை வச்சு நாங்கள் நிர்பந்தம் கொடுப்போம். எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் இப்போ இந்த ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்களுடைய விவகாரத்திலும் நடக்கிறது. ஏன் உன்னால் நிரந்தரமாக்க முடியல? ஏனென்றால் உன்னால சம்பளம் கொடுக்க முடியாது. உங்க கஜானா காலி. இருக்கின்றவர்களுக்கே சம்பளம் கொடுப்பதற்கு உனக்கு வழி இல்லை. இதுல வேற பெருமை பீத்தல். நாங்கள் ஐம்பத்தைந்தாயிரம் கோடி கல்வித்துறைக்கு நாங்கள் தான் கொடுத்திருக்கிறோம், ஒதுக்கி இருக்கிறோம், வேற எந்த மாநிலமும் கொடுக்கல என்று யார் சொன்னது? ஏன் இந்த கதை கதை விடுற? குஜராத்தில் அறுபத்தைந்தாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கான். எனக்கு தெரிந்து மகாராஷ்டிராவில் எண்பத்தைந்தாயிரம் கோடின்னு நினைக்கிறேன். எண்பத்தஞ்சாயிரமோ தொண்ணூத்தஞ்சாயிரமோ கோடியோ. ஏன் கதை விடுற நீ? இது வந்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்லை, ஜாக்டோஜியோ இன்னைக்கு எதுக்கு போராடிட்டு இருக்காங்க? ஏன் வந்து பகிரங்கமாக சொல்றாங்க நாங்கள் பார்த்ததிலேயே மோசமான முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு? இதைத்தானே நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸ்டாலின் போன்ற ஒரு மோசமான ஒரு ஒரு நிர்வாக தலைமை திறமை கொண்ட ஒரு நபரை நீங்கள் ஆட்சி பீடத்தில் அமர்த்தினீர்கள் என்றால் அத்துடன் நீங்கள் தமிழகத்தை மறந்துவிட வேண்டும்னு நாங்கள் ஆரம்பத்திலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்கோம்.
சரி, இப்ப சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு முந்நூறு கோடி போதும் இதுக்கு, நீங்க கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ஆயிரம் கோடி நீங்க பள்ளிக்கூடத்துக்கு ஒதுக்குறீங்க, அது வந்து ஒரு முந்நூறு கோடி எடுத்து நீங்க கொடுத்தாலே இது போதுமே, அதை ஏன் அரசு பண்ண தயங்குதுன்னு சொல்லி கேட்கிறாரு.
ஏங்க முந்நூறு கோடி இருந்தால் அவன் பேனாக்கு செலவழிக்க மாட்டானா? கருணாநிதி பேனா செலவழிக்க மாட்டானா? முந்நூறு கோடி இருந்தால் அவன் ரேஸ் விட மாட்டானா? அவன் மகனுக்கு, ஊதாரி மகனுக்கு ரேஸ் விட, பொழுதுபோக்குக்காக ரேஸ் விட மாட்டானா?
முந்நூறு கோடி இருந்தா அவன் கருணாநிதி பேரில் நாலு அரங்கம் கட்ட மாட்டானா? பகுதி நேர ஆசிரியருக்கும் அவனுக்கு என்ன பிரச்சனை? என்ன என்ன சம்பந்தம்?
இல்ல அப்ப அவர்களுக்கான விஷயத்தை தீர்த்து கொடுக்கல அப்படின்னா அவர்கள் வாக்கு செலுத்த மாட்டாங்க. ஒரு வாக்கு வங்கி அரசியலா கூட அதை பார்த்து செய்யலாம் இல்லையா? அதை ஏன் பண்ண தயங்குறாங்க?
அதை பத்தி அவங்களுக்கு என்ன கவலை? தான் பதிமூணு கட்சி கூட்டணி இருக்கு. வெளியே போன்று நெட்டி தள்ளினாலும் நான் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்னு சொல்லக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள், மான ரோஷம் கொண்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கிறார்களே.
இந்த ஆசிரியர்கள் பிரச்சனையில கூட்டணி கட்சி தலைவர்களும் மௌனம் காக்குறாங்க.
கம்யூனிஸ்ட் மௌனம் காக்குறாங்களே, ஏன் வாய மூடி இருக்காங்க? அப்ப இங்க அந்த கூட்டணி கணக்கு இருக்கிறது என்ற ஒரே ஆணவத்துல இவர் ஆடுறாரு. கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல.
இவர்களுக்கான அதிகபட்ச சம்பளமே பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட இவங்க மூன்று நான்கு பள்ளிகள்ல பணிபுரிவதற்கான சட்டம் இருக்கு. ஆனா என்ன பண்றாங்கன்னா ஒரு பள்ளியிலேயே அவர்களை வந்து தேக்க நிலை அடைய வைக்கிறாங்க. காரணம் வந்து அந்த பள்ளிகள் வேலை செய்யறதுக்கே அங்குள்ள நிரந்தர ஆசிரியர்கள் வர்றதில்லை. இப்ப இவர்களை வைத்து அந்த வேலையும் பாத்துக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டை சொல்றாங்க. அப்ப இது மிக மிகப்பெரிய முறைகேடா இருக்கு. ஒருவேளை பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தான் கொடுக்குறாங்கனாலுமே அவங்க ஒரு மூன்று பள்ளிகளை பணி செஞ்சாங்க அப்படின்னா அது அவர்களுக்கு ஒரு அதிகப்படியான தொகையை கிடைக்கும். அப்படி கூட பண்ண முடியாத சூழல் இருக்குங்கிற மாதிரி இதுல இருக்கிறதுலே பல குளறுபடிகள் இருக்கு.
நீங்க நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே எடுக்கக்கூடிய விவகாரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது பகிரங்கமாக வருது கல்வித்துறையிலேயே. சரி, அதையும் கடந்து கல்விக்கான உரிமை ஆர்டிஇ, ரைட் டு எஜுகேஷன், ஆர்டிஐல இவ்வளவு நமக்கு தகவல் வருது.
ம் இன்ஃபர்மேஷன்.
ஆர்டிஇ இருக்கு. இந்த ஆர்டிஇ இப்படி ரைட் டு எஜுகேஷன் கல்விக்கான அடிப்படை உரிமையின் சட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீத மாணவர்கள் சேர்க்கப்பட வேண்டும்.
ம்.
நீங்கள் ஃபீஸை குறைவாகவோ அல்லது வாங்காமலேயோ நீங்கள் வந்து சேர்க்கணும் நீங்கள் தனியார் பள்ளிகளில்.
ம்.
அதை தளர்வு பண்ணுறாங்க, தளர்த்துறாங்க. கடந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர் வாக்கில் இவங்க ஒரு ஜியோ போட்டு தளர்த்துறாங்க அப்படின்னு தகவல் வருது. என்னென்னு, ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸில் அந்த தனியார் பள்ளிக்கு ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸில் அரசு பள்ளி இருந்தால் இதை கட்டாயம் கிடையாதுன்ற மாதிரி தளர்வு பண்ணியிருக்காங்கன்னு தகவல் வருது. அப்போது எந்த அளவுக்கு நீங்கள் மாணவர்களுடைய அந்த கல்வி தேர்ச்சி அப்படின்றது குறித்து அக்கறை கொண்டிருக்கிறீர்கள்?
இதெல்லாம் சட்டமன்றத்துல
அப்போ தனியாருக்காக மட்டுமே நீங்கள் இயங்கிட்டு இருக்கீங்களா?
சட்டமன்றத்துல இதெல்லாம் பேச பொருள் ஆகலையா? சட்டமன்றத்துல
பேச எங்க விடுறாங்க இவங்க? எங்க பேச விடுறாங்க? நேற்று ஒரு அண்ணா அதிமுக முன்னாள் அமைச்சர் சொல்கிறார், அத்திப்பூ பூத்தார் போல நாங்கள் கேட்ட கேள்விக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் பூப்பது போல இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் கேட்ட கேள்விக்கு இப்பொழுது பதில் கூறுகிறீர்கள்னு கேவலமா அப்பாவும் சிரிக்கிறார். இதுதான் ஆளும் தரப்பு ஆளும் தரப்பு சட்டமன்றத்தில் எதிர்கட்சி வைக்கின்ற கேள்விகளுக்கு கொடுக்கின்ற லட்சணம், பதில் கொடுக்கின்ற லட்சணம். அப்படியே கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வியை மடைமாற்றம் செய்வார்கள், அது பேச விட மாட்டாங்க. சட்டமன்றமே நடக்கலையே, இவன் நூறு நாள் நடக்கும் நாங்கள் இல்லைங்க வருஷத்துக்கு. நான்கு ஆண்டுகளும் சேர்த்து நூத்தி பதினான்கு நாட்கள் தானே சட்டமன்றமே நடக்குது. நீ சட்டமன்றமே நடத்துறதுக்கு வக்கு இல்லை, துப்பு இல்லை, அப்புறம் தானே சட்டமன்றத்துல நீ எப்படி இந்த கேள்வியை வைக்கலாம்னு நீங்க வைக்காம இருந்தீங்கன்னு கேட்கறது. நீ முதல்ல சட்டமன்றத்தை நடத்தியா? எதற்கெடுத்தாலும் வெளிநடப்பு அப்படின்னு கடந்த முறை ஒரு வழிமுறையாகவே வைத்திருந்தது திமுக. பத்தாண்டுகள்ல உள்ள வருவாங்க, வெளில ஓடிடுவாங்க. அவங்க அம்மா கூட பேசியிருப்பாங்க, புரட்சித்தலைவி அம்மா கூட முதலமைச்சராக இருந்தபோது அவங்க பேசியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க, நான் கச்சத்தீவு காவேரி இந்த விவகாரங்களெல்லாம் எடுத்தாலே ஓட்டம் பிடிக்கிறார்கள் இங்கிருந்து சட்டமன்றத்திலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு. எதை பேச கிளம்பினாலும் ஓடிடுவாங்க வெளியில. அந்த மாதிரி இந்த சட்டமன்றம் நடக்குது இங்க இல்லையே. எதிர்கட்சி தலைவர் பேச முயற்சிக்கிறார், பேச முயல்கிறார். அவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே அந்த நேரலை துண்டிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அவர் பேச எத்தனித்தால் கூட அதற்கு பதிலளிக்க முடியாத ஒரு சூழல்ல துரைமுருகன் வேட்டிக்கு பின்னால் போய் ஒழிஞ்சுக்கிறார் முதலமைச்சர். அப்ப அப்ப இங்க ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்வது என்னன்னா, இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நான் சொல்வது என்னன்னா, இவரை போய் நீங்கள் நம்பினீர்களே, இவர்கள் உங்களே இல்லை, நீங்கள்லாம் படித்தவர்கள். படிக்காத பாமரர்களை கூட ஏமாற்றி இருக்கிறார்கள். எப்படி? காதுல மூக்குல இருக்கிறதெல்லாம் போய் அடகு வச்சிரு, நாற்பது நாள் நான் மூட்டு தரேன், நாற்பது நாள் ஆட்சி மாற்றம் வரும், நான் மூட்டு தரேன் அப்படின்னு சொல்லி படிக்காத பாமரர்களை கூட ஏமாற்றிருக்கிறார்கள்.
நகைக்கடன் மீட்டு நிறைய பேர்
நீங்கள் படித்தவர்கள், அவர்களாவது பாமரர்கள். ஏதோ கருணாநிதி புள்ள, கருணாநிதி பேரன், கருணாநிதி பேரன் பொழுதே உஷாரா இருக்க வேண்டாமா?
இல்ல அதுக்காகவே நகை வச்சவங்கலாம் இருக்காங்க.
அதான் சொல்றேன் நான், அதைத்தாங்க நானும் சொல்றேன்.
அதை கேட்டு போய் வச்சு
கருணாநிதி பேரனும் போது நீ உஷாரா இருக்க வேண்டாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எழுபதுகளில் ஒரு படி நிச்சயம் மூன்று படி லட்சியம் என்றெல்லாம் பேசி ஒரு படி கொடுத்தார்களா? அதனாலதான் மக்கள் இவர்களுக்கு செருப்படி கொடுத்தார்கள். சரியா? அதுக்கப்புறம் கருணாநிதி மீண்டும் ஆட்சி வந்து மைனாரிட்டி கருணாநிதி ஆட்சி வருவதற்கு காரணமே அந்த கலர் டிவி. கலர் டிவி ஏன் கொடுத்தனா, உன் பேரனுடைய அந்த கேபிள் நிறுவனம் இருக்கு, சுமங்கலி கேபிள் நிறுவனம் இருக்கு, அதில் கொள்ளையடிக்கலாம் அப்படின்றதுக்காக நீ கொடுத்த, இல்லை நீ மக்கள் நலனுக்காக கொடுத்த நீ கலர் டிவி, ஒரு புண்ணாகம் கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஏழைகளுக்கு இரண்டு ஏக்கர் நிலம் வழங்கப்படும் சொன்னாரா இல்லையா கருணாநிதி? இதை கேட்டாங்க, அப்பவும் கேட்டாங்க, இதே மாதிரி தான் கேள்வி கேட்டாங்க. என்ன சரி, ஜெயலலிதா கேள்வி கேட்டா, இரண்டு ஏக்கர் நிலம் நீங்கள் ஏழைகளுக்கு கொடுப்பேன் என்று சொன்னீர்களே, என்ன ஆனது அப்படின்னு. கைப்பிடி அளவேனும் கொடுப்பேன் அப்படின்னாரு. கொடுத்தாரா? அதனாலதான் வந்து செயல்படாத திருவாரூர் எம்எல்ஏவாக செத்து போனார். மீண்டும் முதலமைச்சராக மக்கள் அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் பொய்யிலேயே வாழ்ந்தவர்கள் இவர். கருணாநிதியை விட கூடுதலாக பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தவர் ஸ்டாலின். இதுவரையில் எந்த முதலமைச்சரும் கொடுக்காத அளவிற்கான வாக்குறுதிகளை அள்ளி வீசி வந்தவர் ஸ்டாலின். இப்படி வந்து அமர்ந்து பதவி ஏற்றுக்கிட்ட அன்னைக்கு துர்கா அழுதாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கோம். இதுதான் ஸ்டாலினுடைய சாதனை.
நிச்சயமா வந்து பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களும் வந்து போராடுறாங்க. இப்போ வந்து நீங்க சொன்ன ஆசிரியர்கள், மருத்துவர்கள் எடுத்துக்கிட்டலாம், துப்புரவு பணியாளர்கள், இப்படி எல்லா துறைகளில் உள்ளவங்களும் வந்து வீதிக்கு வந்து போராடக்கூடிய விஷயங்கிறது கடந்த நான்காண்டுகளை மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்போ ஒரு துறை சார்ந்தவங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா அரசு துறைகளா இருக்கட்டும், இப்படி எல்லாருமே வந்து இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்களா ஏதோ ஒரு வகையில?
நான் வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்களுக்கும் நாங்கள் தான் நான் தான் முதலமைச்சர் சொன்னவர் ஸ்டாலின்.
இன்னைக்கு நான் உங்களை விரும்பி வாக்களித்தேன், எனக்கு எங்களுக்கே ஏமாத்திட்டீங்களேன்னு சொல்றது யாரு?
அதே
இவருக்கு வாக்களித்த மக்கள். சரியா? அதுவும் என்ன, அரசு ஊழியர்கள். அரசு ஊழியர்கள் யாருக்கும் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று விதியே இருக்கு. அதையும் மீறி நாங்கள் உங்களுக்குத்தான் பிரச்சாரம் செய்தோம், உங்களை வந்து ஆட்சியில் அமர்த்தினோம், எப்படி எங்களை ஏமாற்றி விட்டீர்களே அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கலாம். அதாவது விரும்பி வாக்களித்தவர்களுக்கே இங்க எதையும் செய்யவில்லை, இதுல விரும்பாமல் இருப்பவர்களுக்கு இவர் செஞ்சு கிழிச்சிட்டாராமா? இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கத்தை எடை போடும் பொழுது, எப்போ எடை போட முடியும்? தேர்தல் வரும்பொழுது தான் எடை போட முடியும். அதுதான் ஜனநாயகம் இல்லையா? அப்பொழுது மக்கள் யோசிக்க வேண்டும். பொய்யை மட்டுமே பிரதானமாக சொல்லி வந்த கும்பல் இந்த கும்பல். அப்ப இந்த கும்பலை எதிர்கட்சி வரிசையில் கூட இருப்பதற்கு நம்ம அனுமதிக்க கூடாது. ஏனென்றால் எதிர்கட்சி வரிசையில இருந்தாதானே நீ இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லி அடுத்த முறை ஆட்சிக்கு வர. நீ எதிர்கட்சி வரிசையில இல்லாம வெளியில போ, நீ எதிர்கட்சி வரிசையில இல்லாம போ. நீ செய்கின்ற இந்த அலங்கோல ஆட்சி, நீ செய்திருக்கின்ற இந்த பச்சை நம்பிக்கை துரோகம், இதற்கெல்லாம் துணை போய் துணை நின்று கொண்டிருக்கின்ற இந்த கூட்டணி கட்சி அயோக்கிய பயல்கள், இவர்களை டெபாசிட் வாங்க விடாமல் விரட்டி அடிக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்லக்கூடியது. ஏனென்றால் இவர்களுடைய நம்பிக்கை துரோகம், இந்த அப்பனும் பிள்ளையும் ஊரை ஏமாத்தி பொய் சொல்லி வந்ததுக்கு முட்டு கொடுத்து இன்று வரையில் முட்டு கொடுத்து கொண்டிருப்பது யாருன்னா இந்த கூட்டணி கட்சிகள் தான், இந்த தலைவர்கள் தான். இவர்களுக்கு எதுவுமே இல்லை, ஸ்டேக்ஸே கிடையாது. ஏனென்றால் அரசாங்கம் இவர்களுடைய தயவில் நடக்கவில்லை. தனிப்பெரும்பான்மையுடன் திமுக குண்டர்களால் நடத்தப்படுகின்ற அரசாங்கம் தான் இது. அப்படின்னும் பொழுது இங்கே நீங்கள் எதற்காக முட்டுக் கொடுக்கிறீர்கள் இந்த அயோக்கியத்தனத்துக்கு? இது நம்பிக்கை துரோகம் இல்லையா? திமுகவுடைய அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நீங்கள் தானே தெரு தெருவாக கொண்டு போய் விநியோகம் செய்தீர்கள். எங்களுடைய கூட்டணியுடைய தேர்தல் வாக்கு வாக்குறுதி என்று தான் சொன்னீர்கள். அப்போ அந்த அந்த பொறுப்பு உங்களுக்கு இல்லையா?
விடியல் வரணும்னு ரொம்ப ஆர்வம்.
ஆமாங்க, தமிழக மக்களுக்கே படையல் போட்டீங்களே. அப்போ இதை வாக்குறுதியாக கொடுத்தோமே, திரும்பி அந்த மக்கள் முன்னாடி போய் நம்ம எப்படி நிக்க போறோம்னு திமுக காரனுக்கு வெக்கமான ரோஷம் கிடையாது, அவன் நிற்பான். ஆனா நீ வந்து எப்படி நிக்க போற? அதுவும் அவனை தூக்கிக்கிட்ட
இப்ப இன்னொரு பிரச்சனை, இப்ப இது இப்ப இவர்களுடைய போராட்டம்ன்ற ஒரு பக்கம் தாண்டி இப்ப சீமானவர் இன்னொரு விஷயத்தையும் வந்து ஒரு அறிக்கையை வந்து சொல்லியிருக்காங்க. மேல்பாதி அந்த கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவில் வந்து நீதிமன்றம் போய் எல்லாருமே வழிபடலாம்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமாகவும் கோவில் இன்னும் திறக்கப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அந்த ஊர் மக்களே சொல்றாங்க. ஸோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா நாங்க வந்து ஆலய நுழைவு போராட்டம் செய்ய வேண்டியிருக்குன்ற மாதிரி சீமான் அவர்கள் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனையினுடைய பின்னணி என்ன,
சட்டம் ஒழுங்குன்னு போவீங்க. ஏன் திருப்பரங்குன்றத்தில் நவாஸ் கனியை அனுப்பி அவ்வளவு பெரிய அரசியல் செய்ய முடியுது உங்களால்? ஏன் மேல்பாதி விவகாரத்தில் உங்களால் தலையிட முடியவில்லை?
ஏன்னு சொல்றீங்க? நீங்க சொல்லுங்க.
ஏன் அது எனக்கு தெரியலையே. ஏன் திருமாவளவன் அனுப்ப வேண்டியதானே? திருப்பரங்குன்றத்துக்கு அனுப்பினீங்களா இல்லையா? ஒரு பக்கம் நவாஸ் கனியை அனுப்பி வைத்தீர்கள், இன்னொரு பக்கம் எச் ராஜாவுக்கு மட்டையாக மடங்கினீர்கள். நீதிமன்றத்தில் எச் ராஜாவுக்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது அவர் நடத்துவதற்கு. இவங்க எடுத்து கொடுக்குறாங்க, அயோத்தி போல் ஆகிவிடும் என்று நாங்கள் அச்சப்படுகிறோம்னு, அயோத்தி போல் ஆகிவிடும் அப்படின்னு அச்சப்படுகிறார்கள் அப்படின்னு எச் ராஜா அங்கே பேசுறார் கூட்டத்தில் போயிட்டு. சரியா? இதை திருப்பரங்குன்றத்தை உங்களால் பண்ண முடியுது. அதுவும் என்ன, கூட்டம் நடப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பேரணிக்கே அனுமதி கொடுக்குறாங்க.
ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதியே அரை மணி நேரம் முன்னாடி தான் கொடுக்குற. அரை மணி நேரத்தை எப்படி அவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர் திரண்டார்கள் என்பது யாருக்குமே புரியாத புதிர். அரசாங்கத்தோட துணை இல்லாமல் திரள முடியுமா?
முடியாது.
நாம் தமிழர் கட்சி வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த யார் அந்த சார் விவகாரத்தில், அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் அங்கே வள்ளுவர் கோட்டத்தில் கூட்டம் நடத்த போகிறேன், ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம்னு சொன்ன பொழுது
நியூ இயருக்கு வந்து
என்னென்னமோ காரணம் சொல்லி ஆயிரக்கணக்கான காவலர்களை கொண்டு வந்து அங்கே குவித்து யாருமே கூடாத வரை படி பார்த்து கொண்டீர்கள். ஆனால் இங்க நீதிமன்றம் அனுமதி கொடுத்து அரை மணி நேரத்தில் அவன் கூடுறான் ஆயிரக்கணக்கான பேர் திருப்பரங்குன்றத்துல. நீ தானே அது அதுக்கு துணை நின்றுருக்க. அப்போ அங்கே தலையிட முடிந்த உன்னால் ஏன் இங்கே தலையிட முடியல மேல்பாதியில? ஏனென்றால் உனக்கு தெரியும் அங்கே அது ஒரு சாதி பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இதை தீர்க்க வேண்டிய தார்மீக பொறுப்பு அரசியல் கட்சிகளுக்கு இருப்பதை விட அர ஒரு அரசை நடத்துபவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் உன்னால் முடியாது.
இப்ப திமுக பேசக்கூடிய அந்த சமூக நீதிங்கிற கொள்கை இந்த இல்லாம போயிருச்சே.
அது அவன் குடும்பத்திலே கிடையாது. அப்புறம் தானே நீங்க வெளியில வந்து பேசுறீங்க. எந்த சமூக நீதியை பற்றி நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? இன்றைக்கு ஒரு அரசு பள்ளியில் தாக்கப்பட்டிருக்கிறார் ஒரு சிறுமி, ஒரு தலித் என்கிற ஒரே காரணத்திற்காக தாக்கப்பட்டிருக்கிறார்.
ம்.
அவருடைய மண்டை உடஞ்சி அப்படியே மண்டை கல் உடஞ்சி போய் அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
தையல் போட்டுன்ற மாதிரி
அந்த ஆசிரியருக்கு மேலே நடவடிக்கை எடுக்க இவங்களால முடியல. இதுல வேற பெருமை பீத்தல் வேற. அங்கே இங்க ஒரு கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல், என் வீட்டுக்கு எதிராக தான் இருக்குது கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல். அங்கே வந்துட்டு ஒருத்தன் வந்து பிரசங்கம் மத பிரசங்கம் பண்ணிட்டான் அப்படின்றதுக்காக ஏரியா எனக்கு தெரியும் பேட்டை ரவுடி மாதிரி ஒவ்வொருத்தரும் பேட்டை ரவுடி பொறுக்கிகள் தானே இங்கே உட்காந்துருக்கானுங்க ஆட்சியாளர்களாக. இந்த பொறுக்கிகள்ல ஒருத்தன் பேசினான். யார் அவன்? கல் கல்வி அமைச்சரா அவன்?
அன்பில்
அவன் லாலாகடை சாந்தி பாட்டுக்கு போஸ்டர் ஓட்டினவனுக்கெல்லாம் வந்து வேற என்ன பெரிய தகுதி இருக்க போகுது? அவன் வந்து ஏ ஏரியா ஏ ஏரியா வந்துருவியா? நான் இப்போ உன் ஏரியாவில தான் நடக்குது, போக வேண்டியதானே அங்கே. நீ ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருப்பியா?
பட்டியலின சமூக மக்களின் மீதான தாக்குதல் வந்து ரொம்பவே அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா இதெல்லாமே வந்து ஒரு பேசு பொருளாவோ இல்ல ஒரு அரசியலாவோ மாற்றப்படாமல் இருக்கு. அதற்கான காரணம் என்ன?
ஏனென்றால் நீங்கள் பட்டியலின சமூகத்துக்கு அடையாளப்படுத்துகிறேன் பேர் வழி, பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன் பேர் வழி என்று உங்கள் கையாளாக, உங்களது கைக்கூலியாக நீங்கள் ஒருவரே வைத்திருக்கிறீர்கள். யாரு? அது திருமாவளவன் அல்லது திருமாவளவனோட கும்பல். இப்ப இந்த கும்பலை மட்டுமே இப்ப ஒட்டுமொத்த பட்டியலினத்திற்கான பிரதிநிதிகள் அப்படின்னு நீங்க முன் காமிக்கணும் அப்படின்றதுக்காக உங்க மீடியாவை வைத்து நீங்கள் பிரகடனப்படுத்துகிறீர்கள். சரி, அவர்களிடம் வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கை என்ன? பட்டியலின மக்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடக்கிறது, அது உங்களுக்கும் தெரிகிறது. ஏன் உங்கள் கட்சி கொடியை ஏற்றுவதற்கு கூட பல எதிர்ப்புகள் வருகிறது. ஆட்சியரே வந்து மதுரையில அந்த பெண் ஆட்சியர் ஒருத்தங்க அவங்க வந்து தைரியமா சொல்றாங்க, முன்னெல்லாம் கொடியேற்ற விட முடியாது அப்படின்ட்டு. இப்படி சொல்லும் பொழுது கூட வெட்கம் இல்லாமல் அந்த கூட்டணியில் நீங்கள் தொடர்கிறீர்கள் என்றால் உங்களை வந்து கூட்டணி மாறி இன்னொரு இடத்துக்கு வந்துருங்கன்னு யாரும் சொல்லலை, நீங்க அங்கேயே இருங்க.
கேள்வி கேட்கணும்.
ஆனா குறைந்தபட்சம் அந்த கேள்வியாவது கேட்டிருக்கணும் இல்லை நீங்க.
கேட்க முடியுதா உங்களால?
ஒரு ஒற்றை காரணமா வந்து பிஜேபி முன்னிறுத்துறாங்களே, இத விட்டா அது அது வந்து ஒரு
ஏங்க பிஜேபி உள்ள, நான் என்ன சொல்றேன், பிஜேபி உள்ள வருதுன்னே வச்சுக்கோமே, ஒரு ஒரு பேச்சுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பிஜேபி உள்ள வருதுன்னே வைங்களேன், அதுக்கும் இன்னைக்கு நீ உங்ககிட்ட தான் அரசாங்கம் கொடுத்துருக்கு, அதுக்கு நீ பதில் சொல்லியான்னு கேட்டா பிஜேபி உள்ள வந்துருன்றது பதிலா?
இதே தான் அங்கேயும் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். ம். மக்கள் முன்னாடி மாரி இல்ல. இப்ப கொஞ்சம் விழிப்புணர்வு வந்திருக்கு.
ஏன்னா வீட்டு சாவியை உன்கிட்ட கொடுத்துருக்கேன், நான் உன் வீட்டில் இருக்கேன், என்னை ஏன்டா அடிக்கிறேன்னா, ஏய் பக்கத்து தெரு திருடன் உள்ள வந்துருவான், அதனால நீ அடி வாங்கிக்கன்னு நீங்க சொல்லுவீங்களா?
அவன் வந்து இதானே பண்ண போறான்.
அது அவங்க வந்து அதுக்கு பண்ணுவானாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்படி அங்கே பக்கத்து தெருவில் ஒரு திருடன் இருக்கானான்னு கூட நமக்கு தெரியாது.
அ.
ஆனா இவங்க பக்கத்து தெரு திருடன் வந்துருவான், அதனால நீ அடி வாங்கிக்க அப்படின்னு எங்களை அடிப்பீங்களா? அதான நீங்க பண்றீங்க.
இஸ்லாமியர்களும் பெருமளவு வந்து பாதிக்கப்படுறத பார்க்க முடியுது. பல இஸ்லாமிய தலைவர்கள் வந்து அ சமூக செயற்பாட்டாளர்களும் வந்து கொலை செய்யப்படுறாங்க.
ஜவஹர் அலியிலிருந்து ஜாக்கிர் ஹுசைன்லேருந்து இவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஆமா.
ஆனால் ஆனால் அதற்கெல்லாம் வந்து கேள்வி கேட்க முடியாது, குரல் கொடுக்கவும் முடியாது. மாறாக நீங்கள் யாருக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றால் ஜாஃபர் சாதிக்கு குரல் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவன் திமுக அணியில் இருக்கான், அவன் போதை மருந்தையே விற்றாலும் அவனை பற்றி நீங்கள் பேசக்கூடாது, ஏனென்றால் அவன் சிறுபான்மை என்று ஒரு அரசியலை கொண்டு வருவார்கள் இங்கே. அப்ப அதே அரசியல் ஜவஹர் அலிக்கும் ஜாஃபர் சாதிக்கும் இவர் என்ன ஜஹீர் ஹுசேனுக்கும் பொருந்தாதா? ஜாஃபர் சாதிக் தாக்கப்படுகிறார், ஏன்? அவர் சிறுபான்மை. சரி, அப்ப ஜவஹர் அலியும் ஜாக்கிர் ஹுசேனும் ஏன் தாக்கப்பட்டார்கள்?
கொலை செய்யப்பட்டிருக்காங்களே பல.
அதுவும் இத்தனைக்கும் காவல் நிலையத்துக்கு வந்து முதலமைச்சருடைய சிறப்பு அந்த இதுக்கு செல்லுக்கே வந்து ஸ்பெஷல் செல்லா, அது என்னது?
ஆமா. கலைஞரோட.
கருணாநிதியோட ஸ்பெஷல் செல்ல, முதலமைச்சருடைய ஸ்பெஷல் செல் அங்கே வந்து அவங்க கொடுக்குறாங்க, புகார் கொடுக்குறாரு.
ம்.
புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நடவடிக்கை எடுக்கலையே, ஏன் எடுக்கல? அதே கருணாநிதிக்கு பிஎஸ்ஓவா இருந்தா எனக்கு என்ன, இல்லை ஸ்டாலினுக்கு பிஎஸ்ஓவா இருந்தா எனக்கு என்ன? நான் கேட்கறது ரொம்ப சிம்பிள். அங்க இந்த புகாரை கொண்டு வந்து முதலமைச்சருடைய தனிப்பிரிவு அங்க வந்து கொடுக்குறாங்களே, அது கொடுத்ததுக்கு அப்புறமும் இந்த கொலை நடந்திருக்கிறது என்றால் வெட்கமே இல்லாமல் இந்த முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஏறி நின்று பேசுகிறார்.
ம்.
என்ன சொல்கிறார்? ஒரு சம்பவம் நடந்தவுடனே நாங்கள் எப்படி நடவடிக்கை எடுக்கிறோம் என்று பாருங்கள் தான் பார்த்தோமே. நீங்க நடவடிக்கை எடுத்த அழக அண்ணா பல்கலைக்கழகத்துல யார் அந்த சார் விவகாரத்துல? அதுவாவது அப்போ நடந்த சம்பவம், இது அப்படி இல்லை, இது நடக்க போகிறது என்று அவர்கள் எச்சரிக்கை விடுத்து அவர்கள் பாதுகாப்புக்கு உங்களிடம் மனுவை கொடுத்து இதுவும் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் நடக்குது.
ம். அவருக்கும் தெரியும். சமூக வலைதளங்கள்ல வீடியோவே எடுத்து வெளியிடுறது.
அப்போ வந்து சொல்றீங்க நாங்க தான் நடவடிக்கை எடுத்துட்டோம்னு, நீங்க ஏன் பேசுறீங்க அப்படின்றீங்க. இது என்ன அயோக்கியத்தனம்?
தடுக்க வேண்டிய இடத்துல விட்டுட்டு
ஒரு காவலர், ஒரு காவல் அதிகாரி கொலை செய்யப்பட்டிருக்கிறார், போதை ஆசாமிகளால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எங்க மதுரை இல்லைன்னா நீ என்ன சொல்ற? அவர் யூனிஃபார்ம்ல இல்லாதனாலதான் கொன்னுட்டாங்க. யூனிஃபார்ம்ல இல்லைன்னா கொலை செய்யலான்னு ஏதாவது இருக்கா?
என் வீட்டுக்கு கூட தான் வந்தாங்க அரெஸ்ட் பண்றதுக்கு. சீமான் வீட்டுக்கு போனாங்க. போனவன்ல தாக்கினவன் வந்து யூனிஃபார்ம் போடல, இப்போ சரியாயிடுமா?
யூனிஃபார்ம்ல அது சரியாயிரும் அப்படின்னு கேள்வி இருக்கிறது தான்.
அவர் தாக்கிறது சரின்னுவீங்களா? இல்லை இல்லை. எப்படிடா காவல்துறை அதிகாரியை தாக்கலாம், எப்படிடா போலீஸை தாக்கலாம்னு கோவப்பட்டு தர தர தரன்னு அவர் ராணுவ அதிகாரியாக தான் தர தரன்னு இழுத்துட்டு போனீங்கல்ல, அதே விதி இங்க பொருந்தாதா?
தமிழ்நாடு நிலைமை இன்னைக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்குன்றத நிறைவா சொல்லு.
மோசமாக தான் இருக்கின்றது நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இது எந்த தரப்பாக வேணா இருக்கலாம். ஆசிரியர்கள்லேருந்து ஆரம்பித்து துப்புரவு தொழிலாளிகள் வரைக்கும், சரியா? இங்க ரேஷனில் இருக்கக்கூடிய அரிசியிலேருந்து ஆரம்பித்து கட்டண கழிப்பிடம் வரைக்கும், சோறு திண்டத்திலேருந்து கழிக்கிறது வரைக்கும் எல்லாத்தையும் சுரண்டி தின்னக்கூடிய ஒரு மோசமான கேவலமான அலங்கோலமான ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கு.
நிச்சயமா இதுக்கு மக்கள் வந்து அடுத்த தேர்தலில் தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு நம்ம நம்பலாம். ஆஹ் இவ்வளவு நேரம் வந்து பல கேள்விகளுக்கும் பொறுமையாக பதிலளித்தமைக்கு மிக்க நன்றி.